வணக்கம். ஆன்மீக புதையல் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்போது வருகின்றது, இந்த நாளுக்கு என்ன சிறப்புகள் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பங்களும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு பிறகு நாம் வழிபட வேண்டும் என்பார்கள். ஆனால் விநாயகரை வழிபட்டு அருள் பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் உண்டு. அதாவது முழுக்க முழுக்க விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் ஒன்று உள்ளது என்றால் அது விநாயகர் சதுர்த்தி தினம்தான். முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த திருநாளை நாம் விநாயகர் சதுர்த்தி ஆக கொண்டாடுகின்றோம். ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியில் விநாயகர் பெருமான் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. விநாயகர் அவதரித்த திதி என்பதால் அனைத்து மாதங்களிலும் வரும் சதுர்த்தி தினம் விநாயகர் பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக கருதப்படுகின்றது. விநாயகர் பெருமானின் அருளை பெறுவதற்காக அனைத்து சதுர்த்தி தினங்களிலும் பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். அதில் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை துன்பங்கள் நீக்கும் ஆற்றல் படைத்த சங்கடகர சதுர்த்தியாக பக்தர்கள் வழிபடுகின்றார்கள். ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு வரும் சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி என வழிபடுகின்றோம். சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க துவங்குபவர்கள் ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தியில் இருந்து துவங்குவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகின்றது. விநாயகர் பெருமான் அவதரித்த ஆவணி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி எத்தனை விசேஷமானதாக இருக்கும் என பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வருகின்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. விநாயகர் பெருமான் ஞானத்தின் உருவமாக ஓம்கார வடிவமாக திகழ்பவர். இந்த வருடம் அவருடைய அவதார தினம் புத்திகாரன் என போற்றப்படும் புதன்கிழமையில் வருவது மிக மிக விசேஷமானதாகும். ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதற்கு பிறகு பஞ்சமி திதி துவங்கி விடுகின்றது. அதே போல ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலையில் ஹஸ்தம் நட்சத்திரமும் பிறகு சித்திரை நட்சத்திரமும் வருகின்றது. இந்த இரண்டு நட்சத்திரங்களும் புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசியில் வரக்கூடியவை. மட்டுமல்லாமல் ஹஸ்தம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் காயத்ரி தேவி, அதே போல சித்திரை நட்சத்திரத்திற்குரிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். இவர்கள் இருவருமே ஞானம், வெற்றி, ஆன்மீக பாதுகாப்பையும் தெய்வீக பலத்தையும் தரக்கூடிய தெய்வங்கள் ஆகும். இந்த தெய்வங்களுக்கு உரிய நாளில் விநாயக பெருமானை விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். இது காரிய வெற்றியை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான நாளாகும். காரிய தடைகள் அதிகம் சந்திப்பவர்கள், புதிதாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் இந்த நாளில் துவங்கினால் வெற்றிகள் அதிகரிக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி வீட்டில் வைத்து விநாயகருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம் போன்ற உணவுகளை படைத்து விநாயகருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் விநாயகரின் முழுமையான அருள் நமக்கு கிடைக்கும். அதோடு பெருமாளின் அம்சமான சக்கரத்தாழ்வாரின் அருளும் நமக்கு கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலை சாற்றி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்கள் விலகும். இது எதுவும் முடியாதவர்கள் சிறிதளவு அவல் அல்லது வாழைப்பழத்தை வாங்கி வைத்து விநாயகருக்குரிய மந்திரமான ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டால் விநாயகர் மனம் மகிழ்வார். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் விநாயகரின் முழு அருளை மட்டுமல்லாமல் புதன் பகவான், சக்கரத்தாழ்வார் ஆகியோரின் முழு அருளை பெற எங்களுடைய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.